ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உறவுகளால் ஏமாற்றப்பட்டு தனிமையில் நின்று கொண்டிருக்கின்றாயா? உன்னிடத்தில் நான் பேசுவதற்காகவே வந்துள்ளேன். உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். பிரச்சனை என்ன என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. பேசுவதற்கு முன்பு நீ யோசித்து பேசு என்பதை பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அதே போல பழகுவதற்கு முன்பும் பலமுறை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையான உன்னை அனைவரும் எளிதாக ஏமாற்றி விடுகின்றார்கள். உனது எண்ணங்கள் யாரிடத்திலும் வேறுபடுவதில்லை. ஆனால் மற்றவர்கள் எண்ணங்கள் வேறுபடக்கூடும். உன்னை தவறாக நினைக்க நேரிடும். உனது கர்ம பலன்கள் காரணமாக இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. என்னை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுமையாக அனைத்தையும் நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். துவக்கமும் முடிவும் இல்லாத நான் நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் நன்கு அறிவேன். இப்பிறவியில் நீ இப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி செயல்படுவாய் என்பதையும் அறிவேன். நீ படும் வேதனையை என்னால் பார்க்க முடியவில்லை. சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரமான சொந்தம். அந்த உறவே உனக்கு நிரந்தரமான உறவு. அந்த உறவு நான் ஒருவன் மட்டுமே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ செய்த நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் நான் ஒரு நாளும் மறப்பதில்லை. உன்னை பாதுகாத்து நல்வழிப்படுத்துவேன். உனக்கு நீதான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உன் வாழ்க்கையின் மூலம் நான் உணர்த்துகின்றேன். மற்றவர்கள் மீது அதிகமான பாசம் வைப்பதும் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பதும் நீ மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். அதை அனைவரும் எளிமையாக பயன்படுத்தி கொண்டு உன்னை இறுதியில் தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். இனிமேல் யார் மீதும் அன்பு செலுத்த மாட்டேன் என்று பலமுறை உனக்குள் நீயே சொல்லிக் கொண்டாலும், யாராவது ஒருவர் உன் மீது சற்று அன்பாக பேசினாலும் நீ உன்னுடைய நூறு சதவிகித அன்பை அவர்கள் மீது கொட்டி தீர்த்து விடுகின்றாய். பின்னாளில் அவர்கள் உன்னை விட்டு சென்ற பொழுது அவர்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என் மீது எந்த தவறும் இல்லை அப்பா, நான் எவ்வளவு அன்பை வைத்திருந்தேன் அப்பா என்று நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உனது புலம்பலை என்னால் கேட்க முடியவில்லை தங்கமே. மனது ரணமாக இருக்கின்றது. உன் மனம் வலிப்பது என் மனம் வலிப்பது போல உணர்வாகி இருக்கின்றது. கவலைப்படாதே, கண்ணீரும் விடாதே, அனைத்தும் சரியாகிவிடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.